காடை முட்டை பொதுவாக ஆரோக்கியமானதாக கருதப்பட்டாலும் சில தீமைகள் உள்ளன. காடை முட்டையில் அதிக கொழுப்புச்சத்து இருப்பதால் அதை அதிக அளவில் உட்கொள்வது உடல் எடை அதிகரிப்புக்கு வழிவகுக்கும். சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படலாம். மேலும் காடை முட்டையில் உள்ள கொழுப்பு, குறிப்பாக நிறைவுற்ற கொழுப்பு, இதய நோய்கள் உள்ளவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும். காடை முட்டையின் தீமைகள். அதிக கொழுப்பு. காடை முட்டையில் கொழுப்புச்சத்து அதிகம் உள்ளது. இது உடல் எடை அதிகரிப்பு மற்றும் இதய நோய்களுக்கு வழிவகுக்கும். அலர்ஜி. சிலருக்கு காடை முட்டையால் ஒவ்வாமை ஏற்படலாம். இதனால் சரும அரிப்பு, வீக்கம், வாந்தி போன்ற பிரச்சனைகள் வரலாம். செரிமான பிரச்சனைகள். காடை முட்டையை அதிகமாக சாப்பிட்டால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். குறிப்பாக செரிமான மண்டலத்தில் ஏற்கனவே பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இது அதிக சிரமத்தை ஏற்படுத்தலாம். கெட்ட கொழுப்பு. காடை முட்டையில் உள்ள நிறைவுற்ற கொழுப்பு உடலில் கெட்ட கொழுப்பின் அளவை அதிகரிக்கலாம். இது இதய நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும். விலை அதிகம். காடை முட்டை பொதுவாக கோழி முட்டையை விட விலை அதிகம். எனவே அடிக்கடி வாங்குவது பொருளாதார ரீதியாக சுமையாக இருக்கலாம்.